அம்மா அம்மா, மகளும் மருமகனும் நல்லா இருக்கணும்னு வேண்ட போயிருப்பாங்களோ?
அரசி, நீ உட்காரு, வா பரிமாறுறேன்.
அதெல்லாம் முடியாது, எனக்கு அரசிதான் பரிமாறணும்.
பரிமாறிட்டு சாப்பிட்டு போட்டுமா. நீ ஏன் நடுப்புற நந்தி மாதிரி? நீ பரிமாறுமா.
மாத்தி மாத்தி வைக்க முடியும், வேற என்ன செய்ய சொல்றிய?
ஏய்,
இதுக்கேண்டா இப்படி கத்துற?
இது சின்ன விஷயமா? எங்க உங்க அப்பா கடையை வச்சுக்கிட்டு கடையை கதின்னு கிடப்பாரு.
டேய்
டேய் டேய், என்னடா என்ன ஆச்சு?
அதுக்கு இந்த கத்து கத்துறான்.
ஏண்டா இருக்கட்டும்டா, கை தவறி தானே கொட்டிட்டா, வேணும்னு கொட்டல.
போகணும்.
அதான் இங்க பிரச்சனையே.
என்னடி என்ன மனோரா?
ஒண்ணு இல்லைங்க, சாப்பிடுற
கொண்டு வந்து வைக்க வேண்டியதானே, இத போய் பெருசா பேசிட்டு
பாத்து நான் அப்புறமா பண்ணிக்கிறேன்டா.
மா, இவளுக்கு வீட்டுல கொடுத்த செல்லம்
பேச வச்சிடாத. நீ என்னடா பெரிய உத்தமனா பூமிக்கு இப்ப குதிச்சிட்டு இருக்க?
ஆத்தா இப்ப எதுக்கு ஆத்தா அவனை?
இருக்காவ
இப்ப இவ சுத்தம் பண்றதால இவளுக்கு என்ன பிரச்சனை?
உன்னெல்லாம்
எதுக்கு இவனுக்கு இவ்ளோ அடன்னு புரியல அத்தை.
திருத்தவே முடியும்.
டி முன்னாடி அப்படியே பொட்டி பாம்பா அடங்கி நிக்கிற.
நாலு செவத்துக்குள்ள காட்டுற வீரத்தை
பொத்தம் பொதுவா எல்லா வேஷமும் கலைஞ்சிடக்கூடாதுன்னு தானே நீ அமைதியா இருந்த. பாரா, என்ன உன் வீட்டு ஆளுங்களையும் அசிங்கப்படுத்துவேன்.
என் வளர்ப்பு சரியில்லையா? என்னை எப்படி வளர்த்திருக்கணும்? அப்படியே நல்லவ மாதிரி எனக்கு கிளாஸ் எடுக்கிறியா? நான் பொண்ணுதான், தாலிய மதிக்கிறவதான். சாச்சா, சாவடிக்கணும்னா அத நான் முதல் தோ இப்ப கதறல நோக்கமே.
உன்னோட நோக்கம்
அத்தை மாமா முன்னாடி ஒண்ணு உங்க அப்பா அம்மா முன்னாடி வச்சுதானே என்ன அசிங்கப்படுத்தி விட்ட. அவங்களுக்கு என் பொண்டாட்டி என்ன வெளியே படுக்க வச்சான்னு போய் சொல்ல. அசிங்கப்படு. உசுர பத்தி உனக்கு.
அது அப்பா, நான் ரூம்ல ஏசி வேலை செய்யலப்பா.
என்னடா
இப்பதான் கொஞ்ச நேரமா தான் வேலை செய்யலப்பா.
சாப்பிட்றப்ப பாண்டியன் மோளை மிரட்டின பத்தியா? போகவே கூடாது, அவளெல்லாம் அடக்கி வச்சுக்கிட்டே இருக்கணும். சக்திவேல் பையன்றத நிரூபிச்சுட்டடா.
அது எப்படிப்பா விட்டு கொடு.
அப்பனுக்கு.
மாப்பிள்ள, கடையில் இருக்கீங்களா வீட்டில் இருக்கீங்களா?
ஆ.
மீனா கூப்பிட்டு கொஞ்சம் வீட்டுக்கு வந்துட்டு போறீங்களா?
என்னாச்சுங்க மாமா? ஏதாவது பிரச்சனையா?
உடனே புறப்பட்டு வரீங்களா?
ஆ சரி சரிங்க. ஒருவேளை வேலை கிடைச்சிருச்சோ? ஆனா அந்த சந்தோஷமே அவருக்கு வேணாமா? சொன்னா பதட்டமாயிருவா.
ஏங்க, ஐயோ, மறுபடியும் அவருக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா?
ஏய் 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 ஏய்,
வேற என்ன விஷயம்னு கேட்க வேண்டியதானே?
ஏய்
இருங்க, நான் போய் எங்க அப்பா.
அப்புறம் நீங்க போற வழியில அதை பார்த்துட்டு போயிரு.
ம், இன்னைக்கு ஒரு நாளைக்கு மீன் ஆட்டோவில் போயிட்டு வரட்டும்டா. இல்லை, நம்ம அவர்கிட்ட என்னென்ன ஐட்டம் வேணும்னு சொல்லி ஒரு லிஸ்ட் வாங்கிட்டு வந்துரு.
நான் கொஞ்சம்
வெளில போகிறீங்களா?
அப்ப நீ ஆபீஸ் போலியாமா? என்ன விஷயமா?
தெரியல அத்தை.
இதுக்கு இப்பயே போகிற?
இல்லைங்கப்பா, அது அவங்க அப்பா
என்னப்பா அது? அம்மாவுக்கு அட்வான்ஸ் வேறு கொடுக்குறேன்னு சொன்னார்ரா.
மாமா, நாங்க போயிட்டு வந்துட்டுமா?
ஆமாம்,
தான் இருக்கும். எதா இருந்தாலும் நீங்க அங்க போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க, சரியா?
உன் மையன் திமிர பார்த்தியா? என்ன?
கல்யாணம் அடுத்த மாசம் தான். இந்த வாரத்துல ஒரு நாள் பார்த்து பேசலான்னு சொன்னாலும் ஏதாவது செஞ்சோன்னு வச்சுக்கேன், அவருக்கு சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது.
அவன் ஒழுங்கா தாங்க பேசினா. நீங்களே.
கொஞ்சம் அவருக்கு இளக்காரந்தேன்.
சரி, வண்டி.
நீங்களே திரும்ப கூப்பிட்றீங்களா? சரி சரி, நான் உங்கள் ஃபோனுக்காக.
அப்பா என்னப்பா, நீங்க நல்லா இருக்கீல்ல? உங்களுக்கு ஒண்ணும் இல்லையே? உங்க உடம்புக்கு
இல்ல மீனா, என்கிட்டயுமே தெளிவா எதுவும் சொல்லல. சரி, தெரிஞ்சதுங்களா?
கிரெடிட் கார்டு வேணுமான்னு ஃபோன் பண்ணுவானுங்க.
நம்பிக்கை இல்லாமலாம் கேட்கல. ஆனா.